ஓம் சாந்தி. நான் இந்த சரீரம் என்ற கோவிலில் ஒரு நட்சத்திரமாக இரு புருவங்களுக்கு மத்தியில் எனது சிம்மாசனத்தில் வீற்றிருக்கின்றேன். நான் இப்பொழுது இன்று பாப்தாதா கொடுத்த சோமான்களை புத்தியின் மூலமாக சிந்தனை செய்கின்றேன். தந்தை கற்றுத்தரும் படிப்பை நல்ல விதமாக படித்து இருபத்தி ஓர் பிறவிகளுக்கு வருமானம் செய்கின்ற ஆத்மா. நான் எப்போதும் சுகமிக்கவனாக ஆகிவிடுகின்ற ஆத்மா. நான் இப்போது இந்த சமயத்தில் தந்தையை அறிந்திருக்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் மூலம் சிருஷ்டியின் முதல், இடை, கடைசியை அறிந்திருக்கின்ற ஆத்மா. நான் இப்போது சங்கமயுகத்தில் எல்லைக்கப்பாற்பட்ட நிலையில் இருக்கின்ற ஆத்மா. நான் இந்த உப்பு நீர் கால்வாயிலிருந்து இனிமையான பாற்கடலுக்கு சென்று கொண்டிருக்கின்ற ஆத்மா. எனக்கு சுயம் பகவான் கல்வி கற்பித்துக் கொண்டிருக்கிறார் என்ற குஷியில் இருக்கின்ற ஆத்மா. நான் ஒவ்வொரு ஐயாயிரம் வருடத்திற்கு பிறகு மீண்டும் கல்வி கற்கின்ற ஆத்மா.
நான் ஒவ்வொரு ஐயாயிரம் வருடத்திற்கு பிறகும் புருஷோத்தம சங்கமயுகத்தில் தந்தையிடம் வருகின்ற ஆத்மா. நான் லட்சியம் குறிக்கோள் ஒன்றை வைத்திருக்கும் ஆத்மா. நான் இந்த வருமானத்தின் மூலம் எப்போதும் அமரராக இருக்கின்ற ஆத்மா. நான் எல்லைக்கப்பாற்பட்ட தந்தையிடம் படித்துக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது எல்லைக்கப்பாற்பட்ட நிலையில் இருக்கின்ற ஆத்மா. நான் புதிய உலகத்திற்கு சென்று கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இந்த சங்கமயுகத்தை கடந்து செல்கின்ற ஆத்மா. பிராமணனாகிய நான் சங்கமயுகத்தில் இருக்கின்ற ஆத்மா. நான் தந்தையிடமிருந்து எல்லைக்கப்பாற்பட்ட சுகம், எல்லைக்கப்பாற்பட்ட குணத்தை பெறுகின்ற ஆத்மா. நான் தந்தையிடம் அன்பு வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் லட்சியம் குறிக்கோளை புத்தியில் வைத்திருக்கும் ஆத்மா. மாணவனாகிய நான் படிப்பின் போதையில் இருக்கின்ற ஆத்மா. நான் இப்போது தேவி தேவதை ஆவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் அனைத்திலும் உத்தம குலமான பிராமண குலத்தில் இருக்கின்ற ஆத்மா. நான் ஒரு சரீரத்தை விடுத்து பிறகு மற்றொன்றை எடுத்து நடிப்பை நடிக்கின்ற ஆத்மா.
நான் சாலிகிராமமாக இருக்கின்ற ஆத்மா. நான் இப்போது தந்தையுடையவனாக ஆகி முழு உலகின் எஜமானாக ஆகிவிடுகின்ற ஆத்மா. நான் உலகின் எஜமானனாக இருந்தேன். இப்போது மீண்டும் எஜமானனாக ஆகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. முழு உலகின் ஆத்மாக்களை நான் மென்மையாக்கியபடி செல்கின்ற ஆத்மா. நான் யோகத்திலிருந்து உணவு சமைத்து சாப்பிட கொடுக்கின்ற ஆத்மா. நான் இப்போது தந்தையை நினைவு செய்து செய்து ஆத்மாவை தூய்மையாக்குகின்ற ஆத்மா. நான் பதித்தத்திலிருந்து பாவனமாகின்ற ஆத்மா. நான் இப்போது அமரபுரிக்கு எஜமானனாக ஆகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் எப்போதும் குஷியாக மலர்ந்த முகத்துடன் இருக்கின்ற ஆத்மா. நான் மூன்று காலத்தையும் உணர்ந்தவனாக ஆகி ஒவ்வொரு ஆத்மாவின் பலகீனத்தை கண்டறிந்து அதை கல்யாணக்காரி சுரூபத்தின் மூலமாக அழித்து விடுகின்ற ஆத்மா. நான் முட்களை மலராக ஆக்கிவிடுகின்ற ஆத்மா. நானும் திருப்தியாக இருந்து மற்றவர்களையும் திருப்திப்படுத்துகின்ற ஆத்மா. நம்பிக்கையற்றவர்கள் மீது நான் சதா காலத்திற்கு ஆசையின் தீபத்தை ஏற்றுகின்ற ஆத்மா.
நான் நடத்தையின் மீது கவனம் கொடுக்கின்ற ஆத்மா. இந்த விகாரமிக்க சீச்சி உலகத்தின் மீது வெறுப்பு கொள்கின்ற ஆத்மா. நான் எப்போதும் குஷியாக மலர்ந்த முகத்துடன் இருக்கின்ற ஆத்மா. நம்பிக்கை இழந்தவர்களிடமும் கூட நம்பிக்கையை கொண்டு வரக்கூடிய உண்மையான பிறருக்கு உதவி செய்பவராக திருப்தியின் மணியாக இருக்கின்ற ஆத்மா. சோதனை வரும்போது கொடுத்த வாக்குறுதியை நினைவு வைத்து தந்தையை வெளிப்படுத்துகின்ற ஆத்மா. ஆஹா, இன்று தந்தை கொடுத்த அனைத்து சுமானங்களை ஒவ்வொரு காரியத்திலும் நான் பயன்படுத்தி வெற்றியாளனாக ஆகின்றேன். மேலும் தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நன்றியை தெரிவிக்கின்றேன். ஓம் சாந்தி.